வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். அதாவது மலர் மருந்து இவ்வளோ தூரத்துக்கு வேலை செய்யுமா அப்படிங்கிற ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மலர் மருந்தை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறாங்க. அதாவது ஹாலின்ற மலர் மருந்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கணவன் மனைவி மேலே சந்தேகப்படுறது, மனைவி கணவன் மேலே சந்தேகப்படுறது கேஷுவலாக இருக்கிற விஷயம்தான். ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு கொடூரமாக ஒரு கணவன் வந்து மனைவியை சந்தேகப்பட்டு சித்திரவதை பண்ணி அவங்களுக்கு வந்து சில மலர் மருந்துகள் கொடுத்து நார்மலான நிஜ ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறாங்க. அது என்னன்னா, ஒரு கணவன், அவங்க மனைவி, அவங்க ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அவங்க ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த கணவனுக்கு என்னன்னா அந்த மனைவி மேலே ரொம்பவே சந்தேகம். அவங்க இந்த கணவனுக்கு வந்து கொஞ்சம் ஏஜ்டு பர்சன், கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் வயசான தோற்றத்தில் இருப்பாங்க. அதனால அந்த மனைவியை வந்து ரொம்பவே சந்தேகப்படுறது. சந்தேகம்னா எப்படின்னா, அவங்க கணவர் வந்து வேலைக்கு போகும்போது அவங்க வீட்டை பூட்டி சாவி எடுத்துட்டு போயிடுவாராம். அப்புறம் சுற்றி வந்து கிரில் கேட்டு மாதிரி போட்டிருக்காங்க, அதுக்கு கூட சாக்கு துணி மாதிரி போட்டு அடைச்சிக்கிறது. அதாவது அந்த ஒய்ஃப் வந்து வெளியவே எட்டி பார்த்துடக்கூடாது, யாரையும் பார்த்துடக்கூடாது, வெளியே இருக்கிறவங்க இவங்க பார்த்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே அந்த கொடுமை. அதுவும் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது என்னன்னா, அவங்க ரொம்பவே பேசிட்டே இருப்பாங்க. நீ அப்படி இப்படி, ரொம்ப நீ பால்காரன் கூட பேசுகிற, கேஸ் சப்ளை பண்ணுறவங்க கூட பேசுகிற, எதுத்துல அயன் பண்ணுறவங்க கூட நீ பேசிகிட்டு இருக்க, அவங்க கூட தொடர்பில் இருக்க, ஏத்தாப்புல டீ கடை இருக்குது அவங்க கூட நீ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரு கூடயுமே அவரை சேர்த்து வச்சு ரொம்ப அசிங்கசியமாக திட்டுவாராம். வார்த்தையால சொல்லவே முடியாது, அவ்வளோ தூரத்துக்கு திட்டுவாராம். அவங்க அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு கூட கூட்டு போறதில்ல, அவங்க அம்மா கூட பேசக்கூட முடியாதான், ஃபோன் கூட அந்த ஒய்ஃபுக்கு கிடையாதான். ஏதாவது அம்மா அப்பா கூட பேசணும் அப்படின்னா இவர் போய் ஃபோனை கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த மனைவி வந்து அவங்க அம்மா கூட பேசிட்டு இவருக்கு பக்கத்துலேயே இருப்பா, ஒன்று ரெண்டு வார்த்தை பேசிட்டு ஃபோனை கொடுத்துருவாராம். அந்த அளவுக்கு சித்திரவதை. ரொம்ப அசிங்க அசிங்கமாலாம் திட்டுவாராம். ரொம்ப கோவம் வருமா, பொருளை தூக்கி போட்டு உடைக்கிறது, வாஷிங் மிஷினை உடைக்கிறது, ஃபோனை தூக்கி போட்டு உடைக்கிறது, ஹெல்மெட்டால் அவங்க ஒய்ஃபை அடிக்கிறது. அவங்க குழந்தைங்க வந்து ஏன்பா இப்படி சித்திரவதை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டோன்னா, குழந்தைங்க மேலேயும் சந்தேகப்பட்டு நீ உன் வேலையை பாரு, நீயுமே உங்கள் அம்மா மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த குழந்தைங்களையும் திட்டுறது. இவங்க வேற வழியே இல்லாமல் சித்திரவதை மாதிரி கிட்டத்தட்ட ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரியே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து என்னோட ஏற்கனவே போட்ட ஒரு வீடியோ, கணவன் உங்க மேல சந்தேகப்படுறாரா அப்படிங்கிற வீடியோ பார்த்துட்டு என்ன கான்டாக்ட் பண்ணாங்க. அப்போ வந்து அவங்களோட ஹிஸ்ட்ரியெல்லாம் கேட்டுட்டு நான் சில மலர் மருந்துகள் கொடுத்தேன். இப்போ வந்து அவங்க ரொம்பவே சேஞ்ச் ஆகி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்போ அன்பா, அழகா, அமைதியாக, ரொம்ப ஹாப்பியாக வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு என்னென்ன மலர் மருந்து கொடுத்துருக்கேன் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். அதாவது ரொம்ப சந்தேகப்பட்டு மனைவி மேலே அதை ரொம்ப சந்தேகப்படுறதுக்கு ஹாலின்ற மலர் மருந்து. அப்புறம் ரொம்ப மூர்க்கத்தனமா அரகண்டா நடந்துக்கிறதுக்கு அதை சேஞ்ச் பண்றதுக்கு ஒயின்ற மலர் மருந்து. அப்புறம் ரொம்ப கோவப்பட்டு கத்துறது, திட்டுறது, அடிக்கிறது, அதுக்கு வந்து செரிப்ளம்ன்ற மலர் மருந்து. இதெல்லாம் கொடுக்கும்போது அவங்க வந்து லைஃபே வந்து நம்ம இது வரைக்கும் பண்ணது தப்புன்ற திருந்தி இப்போ நார்மலா இருக்காங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து இந்த மூர்க்கத்தனமா இருந்த ஹஸ்பண்டை திருத்தி அமைதியா வாழ்றதுக்கு இந்த மலர் மருந்தை தவிர வேற எதுவுமே மருந்துகள் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த மலர் மருந்து மட்டும் அவங்க கிடை கைக்கு கிடைக்காம போனா அவங்க இன்னுமே நகர நரக வாழ்க்கையை தான் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பாங்க. இது மாதிரி மலர் மருந்துகள் ஒவ்வொருத்தரின் மனநிலைக்கு தகுந்த மாதிரி முப்பத்தெட்டு வகையான மலர் மருந்து இருக்கு. இந்த மலர் மருந்துக்கு வந்து கரெக்ட் பண்ணி கொடுக்கும்போது அவங்க லைஃபே வந்து நரக வாழ்க்கையிலேருந்து சொர்க்கமா மாறிடும். உங்களை யாருக்காவது இந்த மலர் மருந்துகளை பற்றி சந்தேகம் இருந்தால் எங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எல்லோருமே மனதளவிலும் உடலளவிலும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். மீண்டும் ஒரு மருத்துவ குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.